கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அன்பானவர்களே, இன்றைக்கு எனக்கு 53வது பிறந்த நாள். கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் என்னை கண்மணி போல பாதுகாத்து சுகம் பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து கர்த்தர் இந்த ஊழியத்தின் பாதையிலே கிட்டத்தட்ட 28 ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வருகிறார். தொடர்ந்து எனக்காக இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஜெபிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆண்டிலே என்னை குறித்தான தேவன் வைத்திருக்கிற திட்டம் எதுவோ அது அப்படியே நடப்பதாக என்று சொல்லி தேவனுடைய கரத்தில் எனக்காக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கும்படியாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இந்த நாளிலே வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை, எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 31:13. நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி அவர்களை தேற்றி அவர்கள் சஞ்சலம் நீங்க அவர்களை சந்தோஷப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனுமே சந்தோஷத்தை விரும்பாதவர்கள் கிடையவே கிடையாது, குழந்தை முதல் பெரியவர்கள் வரை. ஆனால் அந்த சந்தோஷத்தை கொடுத்தது ஆண்டவர், அதை எடுக்க முயற்சி செய்பவன் தான் பிசாசு. ஆகவே கர்த்தரை நாம் புரிய வேண்டிய விதத்தில் புரிந்து கொண்டால், அவருடைய வார்த்தையினுடைய வெளிச்சத்தை நாம் நன்றாக அறிந்து கொண்டால் எப்பொழுதுமே நாம் கர்த்தருக்குள் சந்தோஷமாகவே வாழ முடியும். ஆகவே பேதுரு கூட கடல் மேலே நடந்து வரும்போது அவரை பார்த்து நடந்து வந்தான். பிரச்சனைகளை, அந்த கொந்தளிப்பை பார்க்கும்போது தான் அவன் மூழ்கி போனான். ஆகவே நானும் நீங்களும் அவரை நோக்கி நானும் நீங்களும் பார்க்கும்போது நம்முடைய முகம் பிரகாசம் அடையும், வெக்கப்பட்டு போகவே மாட்டோம். இந்த நாளிலே இந்த இடத்துல நம்முடைய சந்தோஷத்தை கெடுக்கக்கூடியதான காரியங்கள் பிசாசு தீய சக்தி கொண்டு வருகிறான். ஆனால் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்கு என்னன்னா, நான் அவர்கள் துக்கத்தை சந்தோஷமாகவே மாற்றுவேன். அப்போ நம்முடைய சந்தோஷத்தை எந்தெந்த விதமான காரியங்கள் எல்லாம் கெடுத்ததோ, இன்றைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, நம்முடைய சந்தோஷத்தை திருடி கொண்ட கொள்ளையடித்த பிசாசின் தந்திரங்கள் சூழ்ச்சிகளை எல்லாம் அகற்றி அவருடைய நாமத்தினால் அகற்றப்படுகிறது. நமக்கு இன்றைக்கு சந்தோஷம் வருகிறது. அதோடு மட்டுமல்ல, இழந்து போன எத்தனையோ காரியங்களை குறித்து நாம் புலம்பிக் கொண்டிருப்போம், ஆறுதலற்றவர்களாக இருந்திருப்போம். இன்னைக்கு கர்த்தர் நம்முடைய விஷயத்துல கர்த்தர் தம்முடைய தேறுதலை கொடுக்கிறார், தேற்றுகிறார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலங்கள், அந்த தவிப்பு எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி கர்த்தர் என்ன செய்கிறார்னா, சந்தோஷப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே இந்த நாள் ஆண்டவரால் கொடுக்கப்பட்ட சந்தோஷத்தை அனுபவிக்கிற நாள், சஞ்சலங்களும் தவிப்புகளும் ஓடுகிறதான நாள், துக்கம் மாறுகிறதான நாள், மீண்டும் அவரே நம்மை சந்தோஷப்படுத்தக்கூடியதான நல்ல நாள். ஆகவே ஆண்டவர் இந்த நாளில் எனக்கு சந்தோஷத்தை கொடுத்திருக்கும் பட்சத்தில் பிசாசால் ஒன்று செய்ய முடியாது. என்னுடைய சந்தோஷத்தை கெடுக்கக்கூடிய எந்த காரியமும் நிற்கவே நிற்க முடியாது எனக்கு முன்பாக என்று தைரியமாக சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் வலது பார்சத்தில் இருக்கிறபடி நீங்கள் அசைக்கப்பட மாட்டீங்க. கர்த்தருடைய அவர் விரித்ததான போர்வைக்குள்ள நாம் இருக்கிறோம். அவர் சிந்தின இரத்தத்தின் பாதுகாப்புக்குள்ள இருக்கிறோம். அவருடைய உள்ளங்கையில கர்த்தர் உங்களை என்னை வரைந்திருக்கிறார். ஆகவே துக்கங்கள் மாறிவிட்டது என்று விசுவாசித்து சந்தோஷமும் சமாதானத்தையும் நான் அனுபவிப்பேன் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை முன்னிட்டு அறிக்கை செய்வோம். அத்தனை விதமான நன்மைகளை பெற்று ஆண்டு அனுபவிப்போம். நன்மையை கிருபை நிச்சயமாக நம்முடைய வாழ்விலே தொடரும். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்கள் துக்கத்தை மாற்றி சந்தோஷத்தை கொடுக்கிறீர். ஆமாண்டவர், எங்களை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி தேற்றி சஞ்சலம் வருத்தம் வேதனைகளை எல்லாம் நீக்கி எங்களை மீண்டுமாக சந்தோஷமான பாதைக்குள்ளாக நடத்துவேன் என்று வாக்கு பண்ணினீர். அந்த வார்த்தை எங்கள் வாழ்வில் அப்படியே நடப்பதற்காக நன்றி. ஒவ்வொருடைய வாழ்வில் இருக்கிற துக்கங்கள் மாறினதுக்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.